முதலாம் பராந்தக சோழர் காலத்தில் எழுப்பப்பட்ட 1100 ஆண்டுகள் பழமையான கற்றளி கோவில் கட்டுமானங்கள், கல்வெட்டுகள், சிற்பங்கள் உள்ளிட்டவை புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர் கோவில் மற்றும் மாந்தாங்குடி கிராம எல்லையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தொல்லியல் துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பெருமானடிகளுக்கு, பெருமானடிகளுக்குன்னு இறைவனை சொல்றது இந்த கல்வெட்டு தான். இது வந்து கோப்பரகேசரி பன்மருக்கி ஆண்டுன்னு சொல்றது மூலமா இது பராந்தகனுக்கு சொல்லப்பட்ட பட்டம். மதுரை கொண்டது வந்து மூன்றாம் ஆட்சி ஆண்டினுடைய அந்த பகுதி. அந்த மதுரை கொள்வதற்கு முன்பாக இந்த கல்வெட்டு வெட்டப்பட்டிருக்கணும். இந்திய கொள்கை வந்து 8ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில வந்தது. அப்படி கொள்கைக்கு வலு சேர்க்கிற விதத்துல இந்த சிற்பங்கள் அமைஞ்சிருக்குது. இது 9ஆம் நூற்றாண்டுங்கும் போது அந்த கொள்கைகளுக்கு வலு சேர்க்கிற மாதிரியே இருக்கு. இப்ப அங்க அந்த பராந்தகருடைய இதுல இருந்த மாதிரியே இந்த சிற்பங்களும் ஜடாமுடி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இரண்டு சிற்பங்களும் இங்க வந்து இப்ப வந்து பெருங்களூர் அந்த அம்மன் சந்நிதியில கொண்டு வந்து வழிபாட்டுல இருக்கு. மங்களநாயகி அம்மன் கோயில் வழிபாட்டுல இருக்கு. இதுல என்னன்னா இந்த தோற்றம், அமைப்பு இது எல்லாமே அங்க உள்ளதாங்கிறதையும் உறுதிப்படுத்தும். புதுக்கோட்டை வட்டம் மாந்தாங்குடி கிராமத்திற்குட்பட்ட எடுத்தடி மேடுங்கிற பகுதியில ஒரு பழமையான கற்றளி இருந்ததுக்கான அடையாளங்களை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது வந்து 2017ஆம் ஆண்டு தொடங்கி தொடர்ச்சியான ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த இடம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போது பராந்தகர் சோழர் காலத்தைய அந்த கல்வெட்டுகள் தான் இங்கே கிடைச்சிருக்குங்கிறதையும் பராந்தகர் சோழர் காலத்தினுடைய சிற்பங்கள் தாங்கிறதையும் உறுதிப்படுத்திட்டோம். பெரும்பாலும் இந்த எடுத்தடி மேட்டில் வந்து கல்வெட்டுகள் எதுவும் இல்லை. இப்போ சமீபமாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு கல்வெட்டு கிடைச்சது. அது பத்மம் பகுதியில், பத்மம் பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த கற்றளியினுடைய ஒரு பகுதி இருக்கு. அதுல வந்து வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டு. இது பராந்தகருடைய காலத்தைய கல்வெட்டு தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டோம். கற்றளியை உருவாக்கினவர் இந்த பகுதியை சார்ந்த செம்பியன் இந்தவதி அரையன்கிறவர். அவர் வந்து பராந்தகருடைய 3வது ஆட்சி ஆண்டுல இதை செஞ்ச தகவல் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய நிலவியல் அமைப்பு, வயல்வெளி, இங்க இருந்த மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வெளிப்படுத்து. குறிப்பா ஒரே ஒரு சுவையான செய்தி என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த கல்வெட்டுல தீர்த்த நீராடி 100 குடங்கள் 108 குடங்களோட தீர்த்த நீராடின்னு ஒரு செய்தி கல்வெட்டுல வருது. இப்பவும் பாத்தீங்கன்னா இந்த அக்னி ஆற்றங்கரையில இந்த ஊர் மக்கள் திருவிழாவின் போது தீர்த்தம் ஆடுறாங்க, மஞ்சள் நீர் தீர்த்தம் ஆடுறாங்க. அப்போ 1100 ஆண்டுகளா அந்த பண்பாட்டு தொடர்ச்சியை இந்த மக்கள் பாதுகாத்துட்டு வராங்க. அதனால மிகு தொல்லியல் துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை என்ன எடுக்கிறோம்னா, தமிழ்நாட்டினுடைய மையமாக புதுக்கோட்டை தொல்லியல் துறையை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை சார்ந்த குருவிகொண்டான்பட்டி கற்கருவி கிடைச்சது. புதிய கற்கால கருவி வந்து அம்பலத்திடல் அறந்தாங்கி பக்கத்துல கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய தொடர்ச்சியான பாறை ஓவியங்கள் திருமயத்துல கிடைக்குது. நெடுங்கற்கள் பார்த்தீங்கன்னா திருமயம் பகுதியில கிடைச்சிருக்குது. இது மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய தகவல்கள் தொடர்ச்சியாக கிடைக்குது. அது மட்டும் இல்ல, இரும்பு காலத்தை பொறுத்தவரை 50க்கு மேற்பட்ட இரும்பு கால கட்டுமானங்கள் கிடைச்சிருக்கு, இரும்பு கால கருவிகள் கிடைச்சிருக்கு, கோட்டை இருக்கு. இப்படி கடந்த வரலாற்று கால முந்தைய காலம் தொடங்கி குடைவரைகள் இருக்கு, கோயில்கள் இருக்கு, முற்கால சோழர், பிற்கால சோழர், தொண்டைமான்கள்னு இப்படி பல விஷயங்கள் இங்க இருக்கிறதுனால ஒரு தொல்லியல் துறையினுடைய சுற்றுலாவாக புதுக்கோட்டை மையமாக கொண்டு ஒரு தொல்லியல் துறை சுற்றுலாவை ஏற்பாடு செய்யும் பட்சத்துல நமது வரலாற்றையும் பண்பாட்டையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இருக்கிற எல்லாருக்கும் பயன்படும் வகையில இந்த சுற்றுலா அமையும். இதுக்கு சுற்றுலா வழிகாட்டிகளாக வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய வரலாற்றுத்துறை பயின்ற வரலாற்று மீது ஆர்வமாக இருக்கிறவர்களை வழிகாட்டிகளாக பயன்படுத்தும் போது அவர்களுக்கும் ஒரு வேலைவாய்ப்பு இருக்கும். முன்பு இருந்த மாவட்ட ஆட்சியர் வந்து கிராம கல்விக்குழுவை சேர்ந்தவர்களுக்கு பயிற்சி அளித்து அந்த உள்ளூர் வரலாற்றுகளை சொல்லித்தர சான்றிதழ் கொடுத்தாங்க. அப்ப அதன் மூலமா அந்த ஊருக்கு வர்றவங்களுக்கு அந்த வரலாற்றை சொல்லக்கூடிய நிலையில இருந்தாங்க. இந்த மாதிரி முன்னெடுப்பை புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக செய்வதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். மேலும் பொற்பனை கோட்டையில் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை அகழ்வாய்வு செய்து வருகிறது. அந்த இடத்தை வந்து மையமாக கொண்டு ஒரு மியூசியம் அமைக்கணும், ஒரு பெரிய ஒரு காட்சியகம் அமைக்கணும். தற்போது கொடும்பாளூரில் மத்திய அரசு ஒரு அகழ்வாராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கு. எனவே நடுவண் அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். புதுக்கோட்டையில் நடுவண் அரசும் மாநில அரசும் இணைந்து பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்யும் பட்சத்தில் கலாச்சாரமும் பண்பாடும் புதுக்கோட்டையை மையமாக வைத்து வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக எளிதில் எல்லோருக்கும் சென்றடையும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆ. மணிகண்டன், நிறுவனர், புதுக்கோட்டை தொல்லியல் ஆய்வுக் கழகம்.